வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு எங்களை வியப்படைய செய்திருக்கிறது என்பதை விட தொடர்ச்சியாக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை தேடி எடுத்து பதிவிடுவதற்கான ஒரு களத்தை அது எங்களுக்கு ஊக்கமாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை சொல்லிக் கொள்கின்றோம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். மனோ கணேசன் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். மலையக தமிழர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கான இருப்பிடங்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. எனவே மலையக தமிழர்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய இடங்களை இங்கு விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த இடங்களில் தங்குவதற்கான ஒரு களத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எடுத்து வைத்திருந்தார் அல்லது ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். இது ஒரு பெரிய ஒரு அரசியல் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது என்பதுதான் நிஜம். கடுமையான எதிர்ப்புகள் இதனை மையப்படுத்தி கிளம்பி இருக்கிறது. இதனை முன்னிலைப்படுத்தி நான் கூட ஒரு காணொலியில் அதை சார்ந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தேன். இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடும் நிவாரணம் கிடைக்கக்கூடியவர்கள் யார் யார் என்கின்ற பட்டியலை எடுத்துவிட்டு அவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதை விட்டுவிட்டு நிவாரணம் கேட்கக்கூடியவர்களை மிரட்டக்கூடிய ஒரு களத்தை அரசு அதிகாரிகள் எடுக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அது சார்ந்த தேடல்களோடு நாம் இந்த காணொலியில் சில விடயங்களை குறித்து பேச இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். தித்வா புயல் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்குதல், அதில் அது ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்குதலை குறித்து நாம் அறிந்திருக்கக்கூடிய விடயம். பெரும்பாலான இலங்கையின் பகுதிகள் தண்ணீரில் மூழ்கி காடாக மாறிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிந்தது. பெரும்பாலான மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை இழந்து நிற்கக்கூடிய நிலைமை நீடித்தது. அதிலும் குறிப்பாக மலையக தமிழர்கள் பெரும் பாதிப்பை சந்தித்தார்கள் என்பது நாம் அறியக்கூடிய செய்தி. பரவலாக அனைத்து இடங்களிலும் வந்து இருந்து வரக்கூடிய செய்திகள் அதனை முன்னிலைப்படுத்துவதாக இருந்தது. இந்த சூழலில்தான் மலையக தமிழர்களுக்கு உதவி செய்வதற்கு பல களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தன.
அப்படிப்பட்ட சூழலில்தான் மலையக தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுகிறேன் என்கின்ற கணக்கீட்டில் மனோ கணேசன் அவர்கள் எடுத்து வைத்த சில கருத்துகள் எதிர்வினையை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மனோ கணேசன் அவர்களுக்கு ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றார். மனோ கணேசன் அவர்களுடைய தந்தை ஒரு நடிகர். எனவே இவர்கள் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய களத்தை எடுத்து தங்களுக்கான ஒரு சேமிப்பை இவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். முதன் முதலாக மனோ கணேசன் அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடியதை விற்று அந்த மலையக தமிழர்களுக்கு அந்த இடங்களை கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துவிட்டு அதன் பின்பு புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தமிழர்களுடைய இடங்களை கேட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார். மலையக தமிழர்களை நாங்கள் நேசிக்கின்றோம், அவர்களை எங்களுடைய உறவு என்கின்ற அடிப்படையில் எங்களுக்கு எந்தவிதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் களத்தில் நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் அவர்களை மையப்படுத்தி ஒரு அரசியல் குழப்பத்தை உருவாக்குவது மனோ கணேசன் அவர்கள் எடுக்கக்கூடிய செயல்பாடுகளின் பின்விளைவாக இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, பெரும்பாலானவர்கள் மனோ கணேசன் அவர்களுடைய இந்த கருத்திற்கு கடுமையான எதிர்ப்புகளை பதிவிடக்கூடிய ஒரு களம்தான் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதை நாம் இந்த காணொலி விடயத்தை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது அது குறித்த செய்திகளை நாம் எடுத்து வைக்க வேண்டியதும் கடமையாக இருக்கிறது. அதுபோலத்தான் அரசு சார்பில் நிவாரணங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த நிவாரணங்களை பெறுவதற்குள் மக்கள் போதும் போதும் என்றாகி விடுகிறது என்று வேதனைப்படக்கூடிய ஒரு களம்தான் இருக்கிறது என்கின்றார்கள் பெரும்பாலான தமிழ் சொந்தங்கள். தங்களுக்கான நிவாரணம் கிடைக்கும் என்கின்ற கனவுகள் அவர்களிடம் இருக்கின்றது. அந்த நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்கின்ற முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது அரசு சார்பில் நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் நிவாரணங்களை கொடுப்பதற்கு இழுத்தடிக்கிறார்கள் என்பதை விட அந்த நிவாரணம் கேட்டு செல்லக்கூடியவர்களை பந்தாடக்கூடிய ஒரு நிலைமையை கையில் எடுக்கிறார்கள். பாதிப்புக்குள்ளாய் இருக்கக்கூடிய மக்கள் மனம் நொந்து போய் நிற்கக்கூடிய சூழலில் நிவாரணம் கொடுக்க அரசு சார்பில் நியமிக்கப்பட்டவர்கள் அந்த மக்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு களங்களை எடுப்பதும் அந்த மக்களை கேலியாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதும் வேதனை தருவதாக இருக்கிறது என்று பெருமல் அங்கிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றன. அரசு அதிகாரிகள் மக்களிடம் எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் இங்கு அவர்கள் எதிர்வினையாக செயல்படுகின்ற விடயங்கள் ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை விட பலருடைய மனங்களில் வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது.
ஒட்டுமொத்தமாக இலங்கையில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் வேதனை தருவதாக இருக்கிறது என்றுதான் பலரும் குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார்கள். அரசு அரசு சார்ந்தவர்கள் இது சார்ந்த நகர்வுகளில் தனிக்கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை பல மட்டங்களில் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வருகின்றன. இந்தியாவிலிருந்து புனரமைப்பு செய்வதற்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையை அவர்கள் தற்காலிகமாக அமைத்திருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையில் மக்களுக்கான சேவைகள் செய்யப்பட்டு கொண்டு இருந்திருக்கிறது. திடீரென்று இந்தியாவை சார்ந்தவர்கள் அந்த மருத்துவமனையை அவர்கள் காலி செய்துவிட்டு அங்கு பணிபுரிந்தவர்கள் அனைவருமே இந்தியாவிற்கு திரும்பிவிட்டார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இது எதனால் இந்தியா இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்தது என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. ஒன்று, நிவாரணம் கொடுப்பது, அதை நிவாரணங்கள் செய்வதற்கான நேரம் முடிந்துவிட்டது, மக்கள் சராசரியான வாழ்க்கைகளுக்கு திரும்பிவிட்டார்கள் என்கின்ற அடிப்படையில் இந்தியா இந்த முடிவை எடுத்ததா என்கின்ற கேள்வி எழும்புகின்ற அதே வேளையில் இன்னொரு புறம் வேறொரு விடயமும் பரபரப்பாக பேசப்படுகிறது. அமெரிக்கா இலங்கைக்குள் கால் பதித்த மறு நிமிடத்தில் இருந்து இந்தியாவின் செயல்பாடுகளில் பல மாற்றங்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். அமெரிக்காவும் இந்தியாவும் நெருக்கமாக இருப்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் இரு நாடுகளுக்கும் இடையே விரிசல்கள் நிலைத்து கொண்டுதான் இருக்கின்றன. அதன் வெளிப்பாடாகத்தான் இந்த மருத்துவமனையை இந்தியா உடனடியாக அமெரிக்காவின் நிவாரணக் குழு வந்த உடனடியாக அந்த மருத்துவமனையை இந்தியாவிற்கு அவர்கள் எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. உண்மையிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அரசியல் களங்களின் அடுத்த நகர்வுகளை வைத்துத்தான் நம்மால் முடிவு செய்ய முடியும். நன்றியுடன் இன்பா.